நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலா டாகுன்றது 80% மக்களுக்கு பிடிக்கும்.
ஆமா.
20%க்காக 80% மக்கள் தப்பு சொல்ல முடியாது.
ம்.
எல்லா விஷயத்துலயும் உண்மைத்தன்மை இருக்கு, நெகட்டிவ் இருக்கும்.
ஆமா.
அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குமே 20%. ஸோ இதை பத்தி தவறுதலா புரிஞ்சுக்கிட்டவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
டாக்ன்றது சிவன்மா, சிவபெருமான், ஓகேங்களா?
ம்.
கடவுளா தான் நம்ம பைரவர், கால பைரவர், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருமே கருதுறாங்க.
ம்.
தொன்று தொட்டு காலங்கள்ல, பழைய காலங்களில் தமிழரோட வரலாறு ஹிஸ்டரி தெரியாம பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த காலத்துல ஃபுல்லா வயக்காடா இருக்கட்டும், தோப்புகளா இருக்கட்டும், ஏன் மன்னர்கள் கூட படைக்கு வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமா.
மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு தேடி வரும், புரியாம நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? டாக் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி, ஓகேங்களா?
ம்.
தெய்வம் சிவபெருமான், கடவுளே அவதாரம் எடுத்து நம்ம கிட்ட வந்த மாதிரி தான். எங்க மதுரையில வந்து சார் ஒருத்தர் இருக்காரு, அவரும் பிசியோதெரபிஸ்ட் தான். அவருக்கே நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறேன். அப்ப அவங்க வீட்டுல ஒரு டாக் இருக்கான். அவனை வந்து பாத்தீங்கன்னா சிப்பி சிப்பின்னு தான் கூப்பிடுவாங்க அவங்க. சார் சிப்பி சிப்பின்னு கூப்பிடுவாங்க. அப்ப அவங்க கல்யாண பத்திரிகையிலே எங்க செல்ல மகன் ஜிப்பி அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
கல்யாண பத்திரிகையில பேர் போட்டது நானே அசந்து போயிட்டேன்.
ஆ.
அப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா, சார் என்ன சார் ஜிப்பின்னாரு, அவன் என் உயிருடா.